இங்கே இட்லி சாம்பார். இட்லி இங்கே இட்லி. அப்படியா? இட்லியா? சரி சரி. என்கிட்ட பேசுங்கன்னு சொல்றாங்க. யார் சொல்றாங்க? வேலை இருக்குடா என் உயிர் அன்பு தங்கை. சரிங்க அன்பு அண்ணா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. யார் சொல்றாங்க செந்தில்? யாரு என்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க? சக்திவேல் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இந்த நொச்சி இலை எடுத்துட்டு வந்தேனே, சரி உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து நொச்சி இலையை பத்தி சொல்லலாம் அப்படின்ட்டு தான் அந்த நேரலை போட்டேன். மணிமாறன் தம்பி வந்திருந்தாங்க. Thank you. தமிழன் தம்பி வந்திருந்தாங்க. சதீஷ் தம்பி ஃபஸ்ட்டு நம்பர்ல இருக்காங்கல்ல, அவங்க வந்து நம்ம போன வருஷம் மழை காலத்துல என்னோட எங்க கிராமத்துல சார்ந்த ஒரு மாற்றுத்திறனாளி, ஒரே வீட்டை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள், அவங்களுக்கு வந்து அந்த சத்யராஜ் தம்பி வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அங்க இருந்துக்கிட்டு அவங்க இருக்கிற இடத்துல இருந்தே அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷம். அவங்க வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள்லாம் வாங்கி கொடுத்தாங்க. நாங்கள் எடுத்துன்னு போய் போன வருஷம் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வந்தோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம தமிழன் தம்பி வந்து இன்னைக்கு தான் வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி. அன்பு தங்கைக்கு வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அன்பு அண்ணன் இந்த நாள் இனிமையாக அமையட்டும் தங்கச்சிம்மா அப்படின்றாங்க. தேங்க்யூண்ணா, thank you. Senthil என்ன சாப்பிட்டீங்க? என்கிட்ட பேசுன்னு சொல்கிறாங்க அப்படின்னீங்க. யார் பேசுன்னு சொன்னாங்க? எனக்கு புரியலையே. மணிமாறன் இருக்கீங்களா லைனில்? உட்காந்தாச்சு. இவங்க எல்லாம் உட்காந்துட்டு தூங்குதுங்க. டேய் சப்பாத்தி செஞ்சு தர்றால, தூங்கிட்டு இருக்க. எனக்கு சப்பாத்தி செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு தூங்கிட்டு இருக்கீங்க. சிஸ்டர் உங்ககிட்ட அப்படியா? ஆமா கிட்ஸா? இந்த கிட்ஸுங்க தான் பேசுன்னு சொல்றாங்க. உங்ககிட்ட பேசுறல்ல, அதனால உங்ககிட்ட பேச சொல்றாங்க. ஆமா ஆமா. அதுங்க பாருங்க சப்பாத்தி செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு சொந்தில செந்தில் இப்ப பாருங்க ரெண்டும் தூங்கிட்டு இருக்குங்க. நல்லா நல்லா படுத்து தூங்கிடுங்க. நான் போய் சமைக்கணும், சப்பாத்தி போடணும். ரொம்ப சந்தோஷம் இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணீங்க. எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் சொல்கிறேன். செந்தில் சேனல் பார்த்தீங்களா போயிட்டு? தம்பி நீங்கள் சேனல் பார்த்தீங்களா? எப்படி இருக்குது சேனலை பற்றி உங்களோட கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள், எப்படி இருக்குன்ட்டு.
மணிமாறன் தம்பி சேனல் போய் பார்த்தீங்களா? நம்மளோட சேனல் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அன்பு அண்ணா, நீங்களும் வந்து என்னோட சேனல் கமெண்டில் போயிட்டு பார்த்துட்டு அந்த சேனலில் அந்த வீடியோஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு உங்களோட கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம் அங்கே போயிட்டு. ஓகே, நேரலை முடிச்சிடலாமா நம்ம? ஏன்னா போய் சமைக்கணும் நான். சரி, நம்ம நொச்சி இலை எடுத்துகிட்டு வந்தோம்ல, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வீட்டு வைத்தியம்லாம் நான் போடுவேன். நான் அப்போல்லாம் போடுவேன், டெய்லி ஒரு வீட்டு வைத்தியம்லாம் போடுவேன். வீடியோ எடுத்து எடிட் பண்ணி இப்போ டைமே இல்லாததுனால போடலையா. சரி, நேரலை போடும்போதாவது போயிட்டு நம்ம அந்த நொச்சி இலையை பற்றி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து அதை எப்படி பண்ணணும் அப்படின்னு நான் அதை மஞ்சத்தூளும் கல்லுப்பும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம ஆவி பிடிச்சோம்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்களா என்னோடய ஃபேஸ் எப்படி அப்படியே வீங்கின மாதிரி இருந்துச்சுல்ல, அந்த டிஃப்ரெண்ட் உங்களுக்கு இப்பயே தெரியும். ஏன்னா வாரத்தில் ரெண்டு வாட்டி நம்ம அந்த மாதிரி நம்ம மூடி போட்டு நம்ம முகத்தை மூடி பிடிக்கக்கூடாது. ஆவி அப்படியே வெறுமனவே நம்ம பிடிச்சோம்னா நம்ம எ வெளியில் எவ்வளோ தூரம் நம்ம சுற்றுறோம், நம்மளுக்கு நிறைய இன்ஃபெக்ஷன் நம்ம உடம்புல வந்து நம்ம ஃபேஸில் தான் முதல்ல அட்டாக் பண்ணும். அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கொதிக்க வச்சு நீங்கள் நொச்சி இலை இல்லைனாலும் வெறும் வேப்பிலை, வேப்பிலையே இல்லைனாலும் வெறும் கல்லுப்பு மஞ்சள் மட்டுமே போதுமானது தான். அதையே நீங்கள் கொதிக்க வச்சு இந்த மாதிரி ஆவி பிடிக்கும்போது நம்ம ஃபேஸில் இருக்கிற கிருமிகள்லாம் செத்து போயிடும். கொஞ்சம் நம்ம வந்து அந்த காற்றை வந்து முழுங்கினோம்னா நம்ம லங்ஸ் கிட்ட இருக்கிற இன்ஃபெக்ஷன் எல்லாமே வந்து சூப்பராக கிளியர் பண்ணிடும். இந்த மாதிரி வைத்தியம் வந்து வீட்லேருந்தே நம்ம பண்ணலாம். இந்த பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கிருமி வந்து நம்ம ஃபேஸ் கிட்ட தான் அட்டாக் பண்ணும் எப்பவுமே. அது வந்து நம்ம அதுலேருந்து தப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேஸில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்து எடுத்துடும். அது அந்த ஹீட் வந்து போய் பிரைட்னஸ் ஆக்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து என்னோடய ஃபேஸ் வந்து ரொம்பவே வீங்கின மாதிரி இருந்துச்சு தலைவலினால. இப்போ எனக்கு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பராக கிளியர் ஆயிடுச்சு. இப்போ எனக்கு நல்லா தலைவலியே இல்லை, ரொம்ப கிளியராக இருக்குது என்னோடய ஃபேஸு.